திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் 2 நாட்கள் நடைபெறும் முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று தொடங்குகிறது. இதற்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த தகவல்களோடு நம்மோடு இணைகிறார் செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், 2 நாட்கள் நடைபெற இருக்கக்கூடிய முத்தமிழ் முருகன் மாநாட்டில் இன்று என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது, அதற்கான ஏற்பாடுகள் அங்கே எவ்வாறு செய்யப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்களை.
தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக திகழக்கூடிய பழனியில் இன்று முத்தமிழ் அகில உலக முத்தமிழ் மாநாடு இன்று தொடங்குகிறது. இந்த முத்தமிழ் மாநாடானது திண்டுக்கல் பழனியில் உள்ள பழனி ஆண்டவர் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெறுகிறது. இந்த 2 நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்வுகளில் பல்வேறு அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மியூசியம். இது கைலாய மலை போன்ற ஒரு மலை தோற்றத்தை அமைத்து இந்த மியூசியத்தை வடிவமைச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கும் சிவன் பார்வதியோடு முருகனும் ஒரு புறம் வந்து விநாயகர் என இருவர் அமர்ந்திருக்க ஒரு திருக்கைலாய மலை போன்ற ஒரு மியூசியத்தை ஒரு அருங்காட்சியகமாக அமைத்திருக்கிறார்கள். இந்த அருங்காட்சியகத்துக்கு உள்ளே முன்பு வந்து ஒரு 100 அடி உயரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடிக்கம்பம் இருக்கிறது. இந்த கொடிக்கம்பத்தில் இன்னும் சற்று நேரத்தில் 8:30 மணிக்கு கொடியேற்றியதும் இந்த மாநாடு தொடங்குகிறது. இதுதான் அந்த கொடி. இந்த கொடியில் வந்து அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டோட லோகோ மற்றும் வேல், சேவல், மயில் ஆகியவை இடம்பெற்றிருக்கிறது. இதை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா இதுதான் இந்த அருங்காட்சியகத்தோட நுழைவாயில். இந்த நுழைவாயில் தான் அமைச்சர் பெருமக்கள் திறந்து வைக்க இருக்கிறார்கள். இதற்கு பிறகு இந்த அரங்கத்திற்குள் என்ன இருக்கிறது என்று பார்த்தால், இந்த அரங்கத்திற்குள் அறுபடை வீடுகளில் முருகன் எவ்வாறு இருக்கிறார் என்பது குறித்த சிலை காட்சியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக இந்த கலை அரங்கிற்குள் உள்ளே சென்றவுடன் ஒரு வேல் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேலுக்கான பூஜையானது அடுத்தபடியாக நடக்கிறது. கொடியேற்றத்திற்கு பிறகு வேல் பூஜை நடக்கிறது. இந்த வேல் பூஜையானது நடந்ததற்கு பிறகு இங்கிருந்து வருபவர்கள் இந்த காட்சி அருங்காட்சியகத்தை சுற்றி சென்றுவிட்டு அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய எல்வி என்ற தெரியக்கூடிய ஒரு அரங்கில் முருகனின் அறுபடை வீடுகளில் நேரடியாக சென்று காணும் அளவிற்கான ஒரு அமைப்பானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து அது வந்து அந்த திருடி இதை வந்து கண்ணில் பொருத்தியதும் அந்த முருகனின் அறுபடை வீடுகளுக்கு நேரில் சென்று பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு அமைப்பானது இருக்கிறது. அதை அடுத்து 150 பேர் அமரக்கூடிய ஒரு அரங்கம் ஒன்று இருக்கிறது, சினிமா அரங்கம் போல். இந்த அரங்கில் வந்து 6 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு முருகனின் சிறப்பு வாய்ந்த படங்கள் அதில் காண்பிக்கப்படுகிறது. ஒரு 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 முடிவுக்கு 150 பேர் வீதம் அரை மணி நேரத்திற்கு ஒருவர் என்ற முறையில் சுழற்சி முறையில் இதை வந்து கொண்டு வர இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்க மொத்தம் வந்து இந்த முருகனின் இந்த மாநாட்டில் 1300க்கும் மேற்பட்டோர் வந்து முருகன் தொடர்பான ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்திருக்கிறாங்க. இதில் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் மட்டுமே ஏறத்தாழ 300 பேர் வந்து இந்த ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. முருகனின் புகழை பரப்பக்கூடிய சேவையாற்றி கொண்டிருக்கிற 16 பேர்த்துக்கு ஒரு பவுன் தங்க நாணயம் வீதம் சான்றிதழும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. மாநாட்டில் முகப்பில் 8 நுழைவாயில்கள் கொடுத்துருக்குறாங்க. இது அறுபடை முருகனின் சிலைகளும் இதில் அமைக்கப்பட்டிருக்கு. பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பிடம், மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறது. மாநாட்டு பந்தலில் கலையரங்கில் அறுபடை வீடுகளையும் கூடிய திருடி அந்த காட்சிகளை தவிர மேலும் மாநாட்டில் 8000 பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து பார்க்கும் அளவிற்கு அந்த மாநாட்டு பந்தலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரங்கு இப்போ நம்ம பார்த்துக்கூடிய இந்த அரங்கு வந்து 2 நாட்கள் மட்டுமல்லாது கூடுதலாக ஒரு வாரத்திற்கு தொடர்ந்து நீடிக்கும் என்று வைத்திருப்பார்கள். அதை காட்சியை வந்து பொதுமக்கள் காணலாம் என்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து 250 பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து இந்த இதில் வந்து சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் 15க்கும் மேற்பட்ட ஆதீனங்கள், 30க்கும் மேற்பட்ட வெளிநாட்டைச் சேர்ந்த அமைச்சர்கள், அமைச்சக பிரதிநிதிகள் என பங்கேற்கிறார்கள். 2 நாள் மாநாட்டிற்கு ஏறத்தாழ 1 லட்சம் பேர் வரைக்கும் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் அதற்கான உணவு கூடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 5க்கும் மேற்பட்ட இடங்களில் உணவு கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டிற்கு வரக்கூடிய அனைவருக்கும் வந்து 200 கிராம் பஞ்சாமிர்தம், விபூதி, முருகனோட திருவுருவம் பொதித்த புகைப்படம் ஆகியவை வந்து பிரசாதமாக வழங்கப்பட இருக்கிறது. மாநாட்டிற்கு வருபவர்கள் சிரமமின்றி வந்து செல்வதற்கு அனைத்து வழித்தடங்களிலும் போக்குவரத்து துறை சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு ஆங்காங்கே சிறப்பு பேருந்துகளை நிறுத்துவதற்கான அமைப்புகளும் வச்சிருக்கிறாங்க. அதே போல் தனியார் வாகனங்களில், கார்களில் வருபவர்கள் நிறுத்துவதற்கான வாகன நிறுத்தும் இடங்களும் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கண்காணிக்க, போக்குவரத்தை சீர் செய்ய ஏறத்தாழ பழனி நகர் மற்றும் புறநகர் பகுதியில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து போலீஸார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய 5ஆம் படை வீடான திருத்தணி முருகன் கோயில், இது 5ஆம் படை வீடு. இப்படி வந்து ஒரு பகுதியில் ஒரு 3 படையும், இன்னொரு பகுதியில் ஒரு 3 படையும், மொத்தம் 6 படை வீடையும் இதில் வந்து காமிச்சிருக்கிறாங்க. இதுக்கடுத்து நீங்கள் பார்க்குறது தான் வந்து எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு VR தேட்டர்னு சொல்லி ஒரு தேட்டர். இந்த VR theatre என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து ஒரு 100 பேர் உட்காரக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க. இந்த அமைப்பில் வந்து அதை அந்த ஒரு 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 இயந்திரம் வச்சிக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து கண்ணில் மாட்டின உடனே 3D lens, அதாவது அந்த லென்ஸை மாட்டின உடனே நீங்கள் வந்து அந்த அறுபடையும் வீடுகளுக்கும் நேரடியாக நீங்களே உங்கள் 10 நேரடியாக போய் நீங்கள் நடந்து போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு செட்டப் இந்த இடத்துல பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போது இன்னும் வந்து மக்கள் யாரும் வரலை. மாநாடு தொடங்கியதும் அமைச்சர் பெருமக்கள் வந்து தொடங்கி வைத்தப்பட்ட பிறகு பொதுமக்கள் இதை வந்து கண்டுகளிக்கலாம். 2 நாட்கள் மட்டுமல்ல, மேலும் ஒரு வாரம் இது நீடிக்கும் என்றும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து இதுக்கு பக்கத்தில் இந்த கண்காட்சி அரங்குக்குள்ளே வந்து இந்த கண்காட்சியெல்லாம் பார்த்தது பிறகு இந்த எல்வி அரங்குக்கு வந்த பிறகு வந்து நம்ம வந்து அப்படியே தேட்டருக்கு அடுத்து அனுப்புகிறாங்க மக்களை. தேட்டருக்கு அனுப்பும்போது இங்கே தான் அந்த தேட்டர், இதான் நீங்கள் தேட்டருக்கோட நுழைவாயில். இந்த தேட்டரோட நுழைவாயிலுக்கு போனதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து இது அமரும் இடம். இது வந்து வந்து அடுத்த பேட்ச், ஒரு பேட்ச் உள்ளே போய் 150 பேர் உட்காந்துருக்கும் போது அடுத்த பேட்சுக்கு வந்து இந்த இடத்துல அமர்ந்து நீங்கள் வந்து உட்காந்துருக்கலாம். அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த 3D அரங்கம். இந்த 3D அரங்கத்தில் தான் இந்த 6 மினிட் 6 நிமிடம் கொண்ட அந்த திரை அந்த பாடல் வந்து ஒளி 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 இந்த திரையில் தான் ஒளிபரப்ப படம் இருக்கிறது. இது 6 நிமிடம் என்றாலும் மக்கள் வந்துட்டு திருப்பி வெளியில் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம், ஒரு முறை என்ற முறையில் அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு பேட்சாக மக்களை வந்து வந்து செல்வதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுருக்கிறாங்க. மேலும் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைத்திருப்பதாகவும், தேவைப்பட்டால் அதற்கான ஏற்பாடுகள், அதாவது பேருந்து வசதியாக இருக்கட்டும், பல்வேறு வசதிகளை வந்து செய்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் முடுக்கிவிட்டப்பட்டிருக்கு. அதே போல் வரக்கூடிய பக்தர்கள், அதாவது வரக்கூடிய பக்தர்கள், இந்த பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்கள், இவங்கெல்லாம் வந்து எங்கிட்டு வரணும், எந்த பக்கம் போகணும், என் மாநாடு எங்கே நடக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்கங்கே வந்து வாலண்டியர்ஸ் போட்டிருக்கிறாங்க. தன்னார்வலர்கள் அங்கங்கே போட்டிருக்கிறாங்க. அவர்களெல்லாம் தன்னார்வலர்களுக்கான சீருடை அணிந்து ஏறத்தாழ ஒரு 500க்கும் மேற்பட்டோர் இந்த அரங்குக்கு உள்ளேயும் வெளியேயும் வந்து நிப்பாட்டியிருக்கிறாங்க. இவங்க வந்து எங்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த வழிகாட்டுதலுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
பழனியில் நடைபெறும் முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று தொடங்குகிறது. இதற்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த கள விவரங்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்கிட நாம் கேட்டோம். நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.